நண்பர்களே, இன்றைய வீடியோவில் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நீண்ட தூர வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளில் ஒன்றான H Q nine பற்றி பார்க்கப் போகிறோம். இது ஒரு சாதாரண ஏவுகணை அமைப்பு அல்ல, எதிரிகளின் விமானப்படைக்கு ஒரு சிம்ம சொப்பனம். இந்த H Q nine அமைப்பு எதிரி விமானங்களை, குரூஸ் ஏவுகணைகளை மற்றும் ட்ரோன்களை மிக நீண்ட தூரத்திலேயே கண்டறிந்து அவற்றை அழிக்கக்கூடிய திறன் கொண்டது. இதன் ரெடார் அமைப்பு மிக மிக சக்தி வாய்ந்தது. வானில் எந்த ஒரு அசைவையும் இது தவற விடுவதில்லை. இதன் ரேஞ்ச் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் தூரம் வரை இது இலக்குகளை தாக்கக்கூடியது. சில மேம்படுத்தப்பட்ட வேர்ஷன்கள் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரையிலும் செயல்படும் திறன் கொண்டவை. அதாவது எதிரி நம்மை நெருங்கும் முன்பே அவர்களை துல்லியமாக அழித்துவிடும் சக்தி இதற்கு உண்டு. H Q நைனின் சிறப்பம்சங்கள் ஏராளம். முதலில் இதன் அதிவேக இடைமறிப்பு திறன். மிக வேகமாக வரும் ஏவுகணைகள் அல்லது போர் விமானங்களை கூட இது துல்லியமாக இடைமறித்து அழிக்கும். எதிரிக்கு தப்பிக்க ஒரு நொடியும் வாய்ப்பளிக்காது. இரண்டாவதாக, பல இலக்குகளை ஒரே நேரத்தில் கண்காணிக்கும் திறன். ஆம், இது ஒரே நேரத்தில் பல எதிரி இலக்குகளை கண்காணித்து அவற்றின் மீது தாக்குதல் தொடுக்கும். இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அம்சம். மூன்றாவதாக, அனைத்து வானிலை திறன்கள். மழை, புயல், பனி, இரவு என எந்த சூழ்நிலையிலும் H Q nine தடையின்றி செயல்படும். எந்த சவாலான காலநிலையும் இதன் செயல்பாட்டை பாதிக்காது. நான்காவதாக, இதன் வலிமையான ரெடார் அமைப்பு. மிக நீண்ட தூரத்தில் உள்ள அச்சுறுத்தல்களையும் கூட இது துல்லியமாக கண்டறிந்து தகவல் பரிமாற்றத்தை மேற்கொள்ளும். இது ஒரு உண்மையான பாதுகாப்பு அரண். மொத்தத்தில் H Q nine போன்ற ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு ஒரு நாட்டின் பாதுகாப்புக்கு ஒரு மிகப்பெரிய பலம். இது நாட்டின் வான்காப்பு திறனை பல மடங்கு அதிகரிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான மற்றும் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.